இன்றைய வாக்கு தத்தம், உன் சத்துருக்களை பாதப்படி ஆக்கி போடுவார். சங்கீதங்களின் புத்தகம் நூத்தி பத்தாம் சங்கீதம் முதலாம் வசனம். கர்த்தர் என் ஆண்டவரை நோக்கி, நான் உம்முடைய சத்துருக்களை உமக்கு பாதப்படி ஆக்கி போடுகிற வரைக்கும் நீர் என்னுடைய வலது பரிசத்தில் உட்காரும் என்றார். தேவ பிள்ளைகளே, ரெண்டு சாமுவேலின் புத்தகம் ஏழாம் அதிகாரத்திலிருந்து பத்தாம் அதிகாரம் வரைக்கும் யுத்தம் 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 என்று ஏழு வருஷம் தாவீது யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். எல்லா சத்துருக்களையும் அடித்து தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தாலும் கூட ஒரு சில சத்துருக்கள் இருக்கிறாங்க. இவங்களிடத்துல யுத்தம் பண்ணுவதற்கு முன்பதாக தாவீது தன் அரண்மனைக்கு அருகாம இருக்கிற தோட்டத்தில் போய் முழங்கால் படியிட்டு ஜெபிக்கும் போது கர்த்தர் ஒரு தாவீதுக்கு ஒரு தரிசனத்தை கொடுக்கிறார். ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிற்பாடு நடக்க போகிற ஒரு காட்சியை தரிசனமாக பார்க்கிறார். இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்து பிதாவினிடத்துல போய் நிற்கிற காட்சியை, பரலோகத்துல போய் நிற்கிற காட்சியை பார்க்கிறார். பிதா ஆண்டவரை பார்த்து, இயேசு கிறிஸ்துவை பார்த்து சொல்லுகிறார், குமாரனாகிய கிறிஸ்துவே, என் வலது பக்கத்துல உட்காரும், நாள் ஒன்று வரும், உன் சத்துருக்களை நான் பாதப்படி ஆக்கி போடுவேன் என்று சொல்லுகிறார். ஆகவேதான் இந்த முதலாம் வசனத்துல வாசிக்கிறோம், கர்த்தர் என் ஆண்டவரை நோக்கி, உம்முடைய சத்துருக்களை உமக்கு பாதப்படி ஆக்கி போடுகிற வரைக்கும் நீர் என் வலது பக்கத்துல உட்காரும் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, இந்த தரிசனத்தை கண்ட உடனே தாவீதுக்கு புரிஞ்சிச்சு, நாள் ஒன்று வரும், நிச்சயமா என் சத்துருக்களையும் கர்த்தர் பாதப்படி ஆக்கி போடுவார் என்று விசுவாசத்தோடு இந்த சங்கீதத்தை பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் ஒரு நாளும் சத்துரு கையில நம்மளை விட்டு கொடுக்கவே மாட்டாருங்க. ஒன்று சாமுவேலின் புத்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரத்துல தாவீதை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, உன் சத்துருவாகிய சவுலை உன் கையில ஒப்பு கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். நம்ம சத்துருடைய கையில ஒப்பு கொடுத்துட்டு கர்த்தர் வேடிக்கை பார்க்கிற தேவன் அல்ல. சத்துருக்களை நாம் கை நம்முடைய கையில கர்த்தர் ஒப்பு கொடுப்பாருங்க. விசுவாசத்தோடு இருப்போம். ஊழியத்துக்கு விரோதமாய் சத்துரு இருக்கலாம், குடும்பத்துக்கு விரோதமாய் சத்துரு இருக்கலாம், பிள்ளைகளுக்கு விரோதமாய், கையின் கிரியைகளுக்கு விரோதமாய் சத்துரு காணப்படலாம். தேவ பிள்ளைகளை, அவர்கள் எல்லாரையும் கர்த்தர் உங்களுக்கு பாதப்படி ஆக்கி போடுவாருங்க. ஒரு நாலு சத்துருக்கள் குறித்து உங்களோடு பேசும்படியா விரும்புகிறேன். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல ஆபிரகாமை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, உன் சத்துருக்களின் வாசலை சுகந்தரிப்பாய் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளையே, உங்களுடைய வாசல், வீடு, நிலங்களை சத்துரு சுகந்தரிக்க மாட்டாங்க. அவர்களுடையதை நீங்க சுகந்தரிக்க என் தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். அதற்கு தேவ பிள்ளைங்க செய்ய வேண்டிய காரியம் என்னன்னா, கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். இரண்டாவது, உன் சத்துருக்களுக்கு ரட்சிப்பு இல்லைங்க. ஒன்று சாமுவேலின் புத்தகம் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம் பனிரெண்டாம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, சவுலுக்கு சவுலுக்காக தாவீது இருக்கும்போது, அதாவது சவுலு தாவீது பத்து வருஷமாக காடுகளில் சுற்றி திரிகிறார். சுற்றி திரியும் போது தாவீதை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, உன் சத்துருவா இருக்கிற சவுலுக்கு ரட்சிப்பே இல்லை என்று சொல்லுகிறார். மனம் திரும்புவதற்கு தவணை கர்த்தர் கொடுக்கிறார். ஆனா மனம் திரும்பல. காரணம் என்னன்னா, தேவ பிள்ளையே, சவுலுக்குள்ள பிசாசு இருந்ததுனால, யூதாசுக்குள்ள பிசாசு புகுந்ததுனால தான் அவங்க மனம் திரும்பவே இல்லை. ஆனா பேதுரு உடனே மனம் கசந்து அழுதார். காரணம் என்னன்னா, அவருக்குள்ள பிசாசு போலங்க. யாருக்குள்ள பிசாசு வாசம் பண்ணுகிறதோ, தேவ ஊழியக்காரனா இருந்து விசுவாசியா இருந்து பிசாசுடைய செயல்பாடுகளுக்கு தன்னை ஒப்பு கொடுத்து இருப்பார்களானா, அவங்க என்னதான் சத்தியம் கேட்டாலும் கர்த்தர் பேசினாலும் மனம் திரும்ப மாட்டாங்க. இப்பேற்பட்ட சத்துருக்கள் உங்களுக்கு விரோதமாய் காணப்படுவார்களானா அவர்களுக்கு ரட்சிப்பே இல்லை என்று என் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். மூன்றாவது சத்துரு, உன் வழியில பதவி இருக்கிற உன் சத்துருக்களுக்கு கர்த்தர் விலக்குவாருங்க. எஸ்ராவின் புத்தகம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம், ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நீங்க வாசித்து பார்ப்போம்னா, எஸ்ராவுக்கு கர்த்தர் சொல்றாரு, உன் வழியில பதவி இருக்கிற உன் சத்துருக்களை நான் விலக்குவேன் என்று சொல்லுகிறார். இதுக்கு எஸ்ராவுக்கு இருந்த ஒரு ஒரு நல்ல காரியம் என்னவென்று சொன்னா, வேதத்தை வாசிக்கிறவரும் அதை தியானிக்கிறவரும் அதன் பிரகாரம் அதை நடக்கிறவருமாக காணப்பட்டார். ஆக தேவ பிள்ளைகளை, வேதத்தை நேசிப்போம். வழியில பதவி இருக்கிற உங்கள் சத்துருக்களுக்கு கர்த்தர் விலக்குவார். நான்காவது சத்துரு மத்தேயு சுவிசேஷ புத்தகம் பத்தாம் அதிகாரம் முப்பத்தாறு, முப்பத்தைந்து, முப்பத்தி ஏழு ஆகிய வசனங்கள்ல வாசித்து பார்ப்போம்னா, உன் வீட்டாரே உன் சத்துரு என்று சொல்லுகிறாங்க. தேவ பிள்ளைகளே, ஆக ஆண்டவர் சொல்றாரு, உன் சத்துருக்களை கர்த்தர் பாதப்படி ஆக்கி போடுவார். ஒரு நாளும் சத்துரு கையில கர்த்தர் நம்மளை ஒப்பு கொடுத்துட்டு, நம்முடைய தரிசனங்களை ஒப்பு கொடுத்துட்டு, நம்முடைய பிள்ளைகளை ஒப்பு கொடுத்துட்டு, நம்முடைய ஊழியத்தை ஒப்பு கொடுத்துட்டு ஆண்டவர் வேடிக்கை பார்க்கவே மாட்டாருங்க. அவனை கர்த்தர் உன் பாதப்படி ஆக்கி போடுவார். விசுவாசிப்போம், கர்த்தர் செய்வார். இந்த வார்த்தை கேட்கிற பிள்ளைங்க சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, எங்களுக்கு உதவியா இருங்க. கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பார். ஆமேன்.